நண்பர்களே, இது நடந்த சம்பவம். சென்னையில் பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் ஒன்றின் செய்தி பிரிவில் அப்போது நான் பணி செய்து கொண்டிருந்தேன். ஏதோ ஒரு வகையில் அந்த துறையின் பணிக்கு ஏற்ப என்னை நானே தயார் செய்து கொண்டு முடிந்தவரை பொறுப்போடு உழைத்து கொண்டிருந்த நேரம். அப்போது திடீரென ஒரு நாள் கூடுதல் பொறுப்பு எனக்கு கொடுக்கப்பட்டது. மிக நீண்ட காலம் அனுபவம் வாய்ந்தவர்களுக்கே தரப்படும் அந்த பொறுப்பை எப்படி சமாளிப்பது என்ற யோசனை வரத் தொடங்கியது. அந்த சமயத்தையொட்டி பேட்ச் ஃப்ளவர் மெடிசின் பயிற்சி ஒன்றை படித்து முடித்து சான்றிதழும் பெற்றிருந்தேன். இதுதான் நல்ல முடிவு என்று அதில் ஒரு மருந்தை எடுத்து பயன்படுத்த தொடங்கினேன். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் என்பதைப் போல படித்த மருந்தையும் பரிசோதிக்க முடிந்தது, பணியிலும் நல்ல பெயர் எடுக்க முடிந்தது. அந்த மருந்தின் பெயர்தான் சிக்கரி என்பது. நம்முடைய செயல்பாட்டு திறனுக்கு வலிமை ஏற்படுத்தி கொடுப்பது இந்த சிக்கரி. யாரோ ஒருவரோட உதவியை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருக்கும் மனநிலையை மாற்றி அமைக்கிறது இது. பெற்றோர்களை தொற்றிக் கொண்டிருக்கும் குழந்தைகளின் மனநிலையை மாற்றி அமைக்கும் வலிமையுடையது இந்த மருந்து. பங்கு சந்தையில் சிலர் யாராவது டிப்ஸு தந்தால் மட்டுமே செயல்படுவார்கள். அது இல்லை என்றால் அவர்கள் அமைதியாக பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்த மனநிலையை மாற்றி அவர்களை வெற்றியாளராக மாற்றுகிறது இந்த சிக்கரி. இது இப்படி என்றால் இதே போல அல்லாமல் சிக்கலில் சிக்கிக்கொண்ட நேரத்தில் வேறு ஒரு மலர் மருந்தை சாப்பிட்டு சிலர் தப்பி வருகிறார்கள். அதன் பெயர்தான் ரெஸ்கியூ ரெமிடி என்பது. ரெஸ்கியூ ரெமிடி பெயருக்கு ஏற்றாற்போல் சிக்கல் அல்லது விபத்துகளில் இருந்து மீட்டு வரச் செய்கிறது. நாம் தொடர்ச்சியாக பங்கு சந்தைகளை குறித்தும் பார்த்து வருகிறோம் அல்லவா? அந்த வகையில் ஏதாவது ஒரு ட்ரேடிங்கில் சிக்கிக்கொண்டு மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்கும் சமயத்தில் இதை ஒரு டோஸ் எடுத்துக்கொண்டால் போதும், பலன் கிடைக்கிறது. நடைமுறையில் பல்வேறு சம்பவங்களை எடுத்து கூறலாம். என்னுடைய நெருங்கிய நண்பர் கிருஷ்ணன் என்பவர் சென்னையில் இருந்தபோது கார் விபத்தில் சிக்கினார். விபத்துக்கு உள்ளான காரில் சிக்கிக்கொண்ட அவர் தப்பித்து வெளியே வர வழியே இல்லை. அப்போது ரெஸ்கியூ ரெமிடியை சில டோஸ் சாப்பிட்டார். பின்னர் அதிசயமாக பாதுகாப்பாக தப்பி வந்ததாக அவர் பெருமையுடன் கூறினார். இப்போது கூட பலரும் தம்முடைய பயணத்தின் போது ரெஸ்கியூ ரெமிடியை உடன் கொண்டு செல்கிறார்கள். இந்த மருந்து எப்படி செயல்படுகிறது? நம்புவதற்கு சிரமமாகத்தான் இருக்கும். ஆனால் இது உண்மையில் நடக்கின்ற விஷயம்தான்.
மனநிலையில் சில மாற்றங்களை செய்துவிடுகிறதாம் இந்த மருந்து. இதை பற்றி விரிவான ஆய்வுகளும் செய்யப்பட்டுள்ளன. எனவேதான் இதற்கு டிவைன் மெடிசின் என்ற பெயரும் உள்ளது. சில நேரங்களில் கடினமான காரியங்களும் கூட நடந்து வருகின்றன. மனம் சார்ந்த விஷயங்கள் என்றாலே அப்படித்தான். எனவே ஏற்புடையதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் கை கழுவி விடலாம். இவற்றை பயன்படுத்துவதால் எந்த பாதிப்பும் அல்லது சைடு எஃபெக்டும் கூட இல்லை என்பதால் எந்தவித கவலைகளும் தேவையில்லை. நண்பர்களே, தங்களுக்கு எழும் சந்தேகங்களை வழக்கம் போல நமக்கு தெரிவியுங்கள். தொடரும் தங்களின் ஆதரவோடு மேலும் பல புதிய செய்திகளை உங்களுக்கு தெரிவிக்க இருக்கிறோம். அடுத்து சந்திப்போம். அதுவரை நன்றி.